ஓ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம lokesh kanagaraj வந்து ரீசெண்டாக கலந்துக்கின இன்டர்வியூலேருந்து ஒரு சின்ன அப்டேட்டாக வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம RKFI ப்ராஜெக்டை வந்து நம்ம நெல்சன் தான் வந்து இயக்கிட்டு இருக்காரு. அண்ட் அந்த படத்துக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குமே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரா அப்படின்றது வந்து தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் ஜெயிலர் டூக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு செகண்ட்ஸ் மட்டும் இன்னும் கோவாவில் வந்து ஷூட் பண்ண வேண்டியது இருக்குது. அண்ட் அதுக்கடுத்து வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர் ரோல்ஸ் எல்லாமே வந்து அவங்க அசிஸ்டன்ட்ஸ் கிட்ட கொடுத்து தான் ஷூட் பண்ணத போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அது அதை அதை முடிச்சுட்டு அவர் அசிஸ்டன்ட்ஸ் கிட்ட அந்த வேலையை கொடுத்துட்டு அவர் இங்கே வந்து அவர் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறதா தகவல் வந்து சொல்லிட்டு வராங்க. பட் நம்ம lokesh kanagaraj பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த படத்தை தான் வந்து அடுத்து எடுக்க போகிறதா வந்து இருந்துச்சு. பட் அதுவுமே அவருக்கு வந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அடுத்து அவர் வந்து கைதி டூ எடுக்கலாம் அப்படின்ற பிளானில் தான் இருக்கார். அண்ட் lokesh kanagaraj வந்து சமீபத்தில் இன்டர்வியூவில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, நான் வந்து ரஜினி சாரோட நடிக்கிறதா தான் வந்து இருந்துச்சு. ரஜினி சார் வந்து என் டைரக்ஷனில் நடிக்கிறதா தான் இருந்துச்சு. பட்டு இப்போ நடக்கலை, மேபி இதுக்கப்புறமா வேணால் ஒரு நாள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் திரும்ப ரஜினி சார் நடிக்கணும் அப்படின்ட்டு இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறேங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் மூலிமா உங்களை வந்து சேரும். நன்றி நண்பா.